கர்த்தருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நேரத்தில் நம்ம விவாதிக்க, அதாவது தியானிக்க போகிற காரியம் என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையில் பரிசுத்தம் என்ற காரியத்துக்காக. இந்த பரிசுத்தம் அப்படிங்கும்போது தேவனுடைய நாமத்தை பற்றி இங்கே ஆராதனை போது சொல்லப்பட்டது, யெகோவா அவரது நாம சங்கீர்த்தனம் என்று. ஆனால் அதை எபிரேயத்தில் பார்க்கும்போது அது யெகோவா ஜிக்ரோ என்ற வார்த்தை வருகிறது. அந்த ஜிக்ரோ என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்றால், யெகோவா என்பது எங்களது நினைவேந்தல், எங்கள் நினைவில் எப்பொழுதும் இருக்க வேண்டியது. நினைவில் மட்டும் வைத்துக்கொண்டு அவர்கள் என்ன செய்கிறார்கள்னால் அதை உச்சரிப்பதில்லை, நினைவில் வைத்துக் கொள்கிறார்கள். யோதுகே வாவுகே என்ற அந்த 4 எழுத்துக்களை நினைவில் இருத்தி கொண்டு அதற்கு பதிலாக அதோனாய் என்றோ ஹஷேம் என்றோ சொல்கிறார்கள். இப்பொழுது நாம் இந்த பரிசுத்தம் என்ற ஒரு காரியத்தை குறித்து பார்க்கும்போது, பரிசுத்தம் என்ற வார்த்தை எபிரேயத்தில் கிடையாது. அது tosetapart, அதாவது வேறு பிரித்தல் என்ற ஒரு காரியமாக இருக்கிறது. வேறு பிரித்தல் என்பதை தான் அவர்கள் பரிசுத்தமாக நினைக்கிறார்கள். அதாவது இந்த உலகத்தின் ஜனங்கள் ஒரு வழியில் போய்கொண்டிருந்தால் நாம் நமக்குண்டான வழியிலே நாம் செல்வதற்காக வேறு பிரிக்கப்பட வேண்டும். அதுதான் கான்செப்டு. அந்த வேறு பிரித்தல் அந்த கான்செப்டுக்கு எபிரேய வார்த்தை ஹடாஷ் என்பது. ஹோப் தாலத் ஷீன், அந்த 3 எழுத்துக்கள் உண்டான அந்த வார்த்தை. இப்பொழுது பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனை வேறு பிரிக்க அவர் எதை பிரயோகிக்கிறார்? கர்த்தர் ஒரு காரியத்தை, ஒரு ஆயுதத்தை பிரயோகிக்கிறார் என்றால் அதை எதை பிரயோகிக்கிறார் என்றால் வார்த்தையை பிரயோகிக்கிறார். அவர் வார்த்தையைத்தான் அவர் பிரயோகிக்கிறார். இது அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. தோரா என்ற அந்த முதல் 5 புத்தகங்கள் இருக்குது. அதை அவர்கள் தேவனிடமிருந்து மோசே பெற்றுக்கொண்ட வார்த்தைகளாக கருதுகின்றார்கள். அதை வாசிக்க முன்பாகவே அவர்கள் ஒரு பிரேயரை, அவர்கள் ஒரு ஜபத்தை சொல்கிறார்கள். பருக்கத்தா அரோனாய் எலோஹினு மெலக் ஹாவோலம் அஷர் கிட்ஷானு பே மெட்சோதாவ்.
வேத் சிவானு லா அசோக் பெடிவ்ரி தோரா. இது எபிரேயத்தில் நான் சொல்லியிருக்கிறேன். இதனுடைய ஒரு சில வரிகளை மட்டும், அதாவது முதலாவது மெலக்காவோலம் என்ற அந்த பகுதி வரைக்கும் common to all prayers, common to all prayers. அதற்கப்புறம் வருகிற வார்த்தைகள் தான் அந்தந்த சந்தர்ப்பங்களுக்கு உண்டான பிரேயர் ஆகும். இதில் ரொம்ப முக்கியமான மொழிபெயர்ப்பு என்னவென்றால் அசர் கிட்ஷானு பே மிட்சதோ. அதனால் அது என்ன சொல்லுகிறதுனா, மிட்சோத் என்றால் அவர் கட்டளைகள், அதாவது அசர் கிட்ஷானு, கிட்ஷானு என்றால் பரிசுத்தமாக்குதல், உமது கட்டளைகளால் எங்களை பரிசுத்தமாக்கி. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த வரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேத் சிவானு லா அசோக் பே டிவ்ரி தோரா. டிவ்ரி என்பது தவார் என்பதன் மரபு என்று சொல்லலாம். பே டிவ்ரி தோரா, தோராவின் வார்த்தைகளுக்கு முழு கவனம் செலுத்த எங்களுக்கு கட்டளையிட்ட என்று வருகிறது. இதில் இன்னும் பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பில் ஒரு என்கிராஸ் என்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அந்த என்கிராஸ் என்ற வார்த்தையை நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் அழகான வார்த்தை. அது என்னவென்றால், அந்த வார்த்தையின்படி இந்த மொழிபெயர்ப்பு எப்படி இருக்க வேண்டும் என்றால், தோராவின் வார்த்தைகளை எங்கள் இதயத்தில் பதிவு செய்வதற்கு எங்களை கட்டளையிட்டார். என்கிராஸ்னா பதிவு செய்தல் என்று அர்த்தம். ஓகே, சரி. இப்பொழுது நாம் ஒரு 4 விஷயங்களை இப்பொழுது தியானிக்க போகிறோம். அதாவது நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்கு காரணங்கள் என்னென்ன என்றால் 4 காரணங்கள் இருக்கிறது. முதல் காரணம் என்னவென்றால், நீங்கள் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று தேவன் கட்டளையிட்டிருக்கிறார். வாசியுங்கள், லேவியராகமம் 20:26.
கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன்.
பாருங்க, நீங்கள் பரிசுத்தர்களாக இருக்க வேண்டும் என்று அவர் கட்டளையிட்டிருக்கிறார். வேறொரு இடத்துல சொல்லியிருக்கார், நான் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராக இருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்.
நீங்களும் பரிசுத்தராய்.
ரெண்டாவது ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, மறுரூபமாக வேண்டும். பரிசுத்தம் நம்மளை எதுக்க கொண்டு செல்ல வேண்டும் என்றால், நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் ரிலேஷன்ஷிப்பை உருவாக்க வேண்டும். அந்த டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் ரிலேஷன்ஷிப் என்பது எப்படி நாம் அடைந்து கொள்வது என்பதை பற்றி அருமையான வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும்னா நீங்கள் இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷத்தை விட்டு வெளியே வரணும். சரி, அதையும் வாசியுங்கள். ரோமர் 12:2.
நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்.
அப்போ ரெண்டு காரியம். பரிசுத்தம் நம்ம மனதை புதிதாக்குகிறது, நாம் மறுரூபமாகிறோம் என்று இரண்டு காரியங்களை நாம் கற்றுக்கொள்கிறோம்.
ஆமென்.
இப்படி பார்த்தீங்கன்னா, சரி, பரிசுத்தமும் அடைந்து விட்டோம், பரிசுத்தம் அடையும்படி நாம் கட்டளையிட்டிருக்கிறார், அதன்படி நாம் பரிசுத்தத்தை வாஞ்சிக்கிறோம், ரைட்டு. அதற்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிற விஷயத்தை நாம் பார்ப்போம். மீகா 6:8.
மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறே என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்?
இதில் எத்தனை விஷயம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அவர் நியாயம் ஒன்று, மனத்தாழ்மை ஒன்று. இந்த ரெண்டு விஷயமே நமக்கு நிறைய பேர் வந்து நமக்கு மன கஷ்டமாக இருக்கிற காரணமே நிறைய பேர் நியாயமாக நடந்துக்காது தான் ஒன்று. இன்னொரு தெரியுமா, நிறைய பேர் மேட்டிமையுள்ள பார்வை உள்ளவர்களாக இருக்கிறதுனால, பெருமை உள்ளவர்களாக இருக்கிறதுனால, மனத்தாழ்மை இல்லாததுனால நாம் அவர்களை கண்டால் பயப்பட வேண்டியதாக இருக்குது. பரிசுத்தம் நமக்கு எதை தர வேண்டும்? மனத்தாழ்மையை தர வேண்டும், நியாயமான இருதயத்தை தர வேண்டும், நியாயத்தை செய்கிற இருதயத்தை தர வேண்டும் என்று.
ஆமென். இறுதி.
அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே தான் நான் சொன்ன வசனங்களே தான் உங்களுக்கு. அதாவது தேவன் என்ன சொல்லியிருக்கிறாரு? ஒரு காலிங் நமக்கு கொடுத்துருக்காரு. அதாவது ஒரு காலிங் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் பரிசுத்தமாக இருக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள், அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள்.
ஆமென்.
அதை படிங்க, உங்கள் படிங்க. 1 பேதுரு 1:15.
1:15. உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள்.
ரெண்டாவது வசனத்தையும் வாசிங்க.
நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே.
ஆமாம், இது அப்போ பரிசுத்தமாக இருப்பது நமக்கு விடுக்கப்பட்ட ஒரு அழைப்பு.
அழைப்பு. ஆமென்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது என்ன, God's name and word are to be exalted. இந்த பரிசுத்தமாக இருப்பதின் மூலமாகத்தான் அவருடைய நாமம் மகிமைப்படுத்தப்படும், அவருடைய நாமம் உயர்த்தப்படும். ஜனங்கள் மத்தியிலே அவருடைய நாமம் உயர்த்தப்பட வேண்டும் என்றால் அது நம்முடைய பரிசுத்தமான வாழ்க்கையை பார்த்து தான் அந்த காரியம் நிகழ வேண்டும். இது வாசிங்க. இதற்கு நம்ம சங்கீதம் 138:2 வாசிப்போம்.
உமது பரிசுத்த ஆலயத்திற்கு நேராக நான் பணிந்து உமது கிருபையின் நிமித்தமும் உமது உண்மையின் நிமித்தமும் உமது நாமத்தை துதிப்பேன். உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தியிருக்கிறீர்.
வார்த்தை, இந்த வார்த்தை சகல பிரஸ்தாபத்தை காட்டிலும் மகிமையுள்ளது.
ஆமென்.
இந்த சகல பிரஸ்தாபத்தை காட்டிலும் மகிமையுள்ளது என்பதற்கு எப்படி வாழ்க்கை முறை அமைந்திருக்கிறது என்பதை பார்ப்போம். ஒரு குழந்தை பிறந்தால், யூத குடும்பத்திலே ஒரு குழந்தை பிறந்தால் 5 வயது வரைக்கும் அவர்கள் தாயினுடைய கட்டுப்பாட்டில் வளர்வார்கள். 6 வயதிலிருந்து 12 வயது வரை அவர்கள் தந்தையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும்போது அவர்களுடைய தந்தையான பிரதான கடமை என்னவென்றால், தேவனுடைய வார்த்தையை அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுப்பது.
சொல். ஆமென்.
அந்த கற்றுக் கொடுத்த பிறகு அதை ஒரு ஃபங்க்ஷனாக கொண்டாடுறாங்க. அதுதான் பார் மிட்ஸ்வா என்பது. பார் என்றால் மகன், அதுவும் தத்தெடுக்கப்பட்ட மகன். மிட்ஸ்வா என்றால் கட்டளை. அப்போ கட்டளைகளுக்கு அந்த பையனை ஒப்பு கொடுத்தாச்சு. டேய், உனக்கு இது நாள் வரைக்கும் வசனங்கள் சொல்லி கொடுத்தாச்சு, இனி உன்னை நீ காத்து உன்னுடைய பாதையை நிர்ணயித்துக் கொள்வது உன் பொறுப்பு அப்படின்னு உண்மையாக சொல்ல போனோமா, யதார்த்தமாக சொல்ல போனால் பெற்றோர்கள் அந்த ஸ்டேஜில் கை கழுவி விட்டுருணும். அவர்கள் சொல்லி கொடுத்துருந்தாங்க, அந்த வார்த்தைகளை சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா அவன் என்ன நினைப்பான், அதை இறுகப்பட்டிருக்குவான். பாருங்க, இப்போ இயேசுவானவருடைய பார் மிட்ஸ்வா ஃபங்க்ஷன் பற்றி, அது தமிழ் வேதாகமத்தில் பார் மிட்ஸ்வா என்ற வார்த்தை குறிப்பிடப்படாலும் அது பார் மிஸ்வா என்று யூகிக்கப்படுகிறது. அதை தான் நீங்கள் பார்க்கணும். இப்பொழுது வாசியுங்கள், லூக்கா 2:42.
அவருக்கு 12 வயதான போது அவர்கள் அந்த பண்டிகை முறைமையின்படி எருசலேமுக்கு போய்
பண்டிகை போய் எருசலேமுக்கு போய் என்ன நடத்துனாங்க? பார் மிஸ்வா ஃபங்க்ஷனை தான் நடத்துனாங்க. Right, okay. பார் மிஸ்வா ஃபங்க்ஷன் அப்படிங்கும்போது ஒரு ப்ரேயர் இருக்கும்.
Uncle mic mic uncle mic.
பார் மிஸ்வா ஃபங்க்ஷனுங்கும்போது ஒரு ப்ரேயர் இருக்கும். என்ன ப்ரேயர்னா, அந்த ப்ரேயர்லேயே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இன்று முதல் உன்னை வசனம் வழி நடத்துமாக, நாங்கள் எங்கள் பொறுப்பில் இருந்து நாங்கள் விடுபடுகிறோம், பெற்றோர்களாகிய நாங்கள் எங்களது பொறுப்பிலிருந்து விடுபடுகிறோம் என்று சொல்லப்பட்டது. அப்போ வந்து லூக்கா 2:43 வாசிங்க.
பண்டிகை நாட்கள் முடிந்து திரும்பி வருகிற போது பிள்ளையாகிய இயேசு எருசலேமிலே இருந்துவிட்டார். இது அவருடைய தாயாருக்கும் யோசேப்புக்கும் தெரியாதிருந்தது.
பாருங்க, அவர் எருசலேமிலே இருந்து விட்டார்னா அவர் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கல. அவர் என்ன செஞ்சிட்டு இருந்தார் அப்படிங்கிறத வந்து லூக்கா 2:46 சொல்லப்பட்டிருக்குது பாருங்க.
3 நாளைக்கு பின்பு அவர் தேவாலயத்திலே போதகர் நடுவில் உட்கார்ந்திருக்கவும் அவர்கள் பேசுகிறதை கேட்கவும் அவர்களை வினாவவும் கண்டார்கள்.
அங்கே ஒரு யெஷிவா நடந்துட்டு இருக்குது. அந்த யெஷிவாங்கிறதே வந்து என்ன தெரியுமா, வேத வசனங்களை குறித்த விவாதம். நம்ம வந்து ஒருத்தர் நம்ம எப்படின்னா கிரேக்க முறையில் நம்ம பயிற்றுவிக்கப்பட்டிருக்கோம். ஒருத்தர் பிரசங்கம் பண்ணணும், எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம முறைமை. அங்கே அப்படி யெஷிவாங்கிறது அப்படிப்பட்ட முறைமை இல்லை. எல்லாரும் வட்டமாக உட்கார வேண்டும். ரபியானவர் வந்து ஒரு தோரா பகுதியை வாசித்து சொல்வார். மற்றவர்கள் என்ன கேட்கணும்? சந்தேகம் கேட்கணும். அது அது சில விஷயங்களை கிளாரிஃபை செய்து கொள்ள வேண்டும். அதுதான் யெஷிவாவினுடைய முக்கியமான ஒரு குறிக்கோள். அது யெஷிவா அப்படி நடக்க வேண்டும் என்பது ஒரு குறிக்கோள். இப்போ அதனால் என்ன ஆச்சுன்னா, அவரே சொல்லி காமிக்கிறார். அந்த பெற்றோர்களுக்கு என்ன சொல்லி காமிக்கிறாரு? ஏன் என்ன தேட்டீங்க? நீங்கள் தான் ஜெபம் பண்ணீங்க இல்லையா? நீங்கள் ஜெபம் பண்ணும்போது என்ன சொன்னீங்க? நீ தாண்டா இனிமேல் உனக்கு பொறுப்பு, வசனம் தாண்டா உனக்கு பொறுப்புன்னு ஏற்கனவே சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஏன் என்னை தேடுனீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறார் பாருங்க. வாசியுங்கள் 2:49.
அதற்கு அவர், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? என் பிதாவுக்கடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியதென்று அறியீர்களா என்றார்.
சொல்லி கொடுத்தது நீங்கள் தான். நீங்களே அதை தெரியாமல் இருந்தால் எப்படி, உங்களுக்கே அது தெரியாமல் இருந்தால் எப்படி அப்படின்னு ஒரு கேள்வியை அவர் முன் வைக்கிறார். சரி, இப்போ நம்ம வந்து தோரா என்பது என்ன என்று பார்த்தார். வாழும் வழி தோரா தான் சத்தியம், எல்லாமே தோரா தான் எல்லாமே. அதாவது நமக்கு ஜீவனுக்கு நேராக வழி நடத்து, நித்திய ஜீவனுக்கு நேராக வழி நடத்துவது தேவனுடைய வசனமாகிய தோரா தான். அதனால் அவர் சொன்ன விஷயத்தையும் நம்ம பார்ப்போம்.
யோவான் 14:6 வாசிங்க, எல்லாருக்கும் தெரிந்த வசனம் தான்.
அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான்.
இதனால தாங்க Jesus is living Torah என்று சொல்லுவதற்கு காரணம் இதுதான். அவரே தான் தோரா. அந்த தோராவில் சொல்லப்பட்ட காரியங்கள் எல்லாம் அவருக்கு மட்டுமே பொருந்தும். உலகத்தில் வேறு எந்த மனிதனுக்கோ அல்லது தீர்க்கதரிசிக்கோ பொருத்தமானது அல்ல. அதனால் இயேசுவே லிவிங் தோரா என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன்.